இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் Mathew 7ஆம் அதிகாரம் 24ஆம் திருவசனம். நான் சொல்லும் இவ்வார்த்தைகளை கேட்டு இவற்றின்படி செயல்படுகிற எவரும் பாறை மீது தம் வீட்டை கட்டிய அறிவாளிக்கு ஒப்பாவர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் தமஸ்கஸ் நகர் புனித யோவானிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்றுத் தரும்படி ஒரு நிமிடம் ஜெபித்துக் கொள்வோம். என்று டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இயேசுவின் வியாகுல அன்னையின் போர்வை மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களா? இன்று ஜெபித்தீர்களா? இன்று நம்மில் பலர் நாம் போக வேண்டிய வாழ்க்கை பாதையில் தடங்கல்களை விலக்கி போட முன்னேறி செல்ல உடலில் மனதில் தெம்பு தைரியம் இல்லாமல் காணப்படுகிறோம். எதை தேர்ந்தெடுப்பது, யாரைத்தான் நம்புவது என்று தெரியாமல் கலங்குகிறோம். இப்படியான நிலையில் என்ன செய்வது என்று தெரியவில்லையா? ஆண்டவர் இயேசு உங்களோடுதான் இருக்கிறார் நண்பர்களே. ஆபத்தில் இருந்து உங்களை காப்பார். அவர் சர்வ வல்ல ஆண்டவர். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை இயேசுவிடம் இன்று ஒப்புக்கொடுங்கள். அவர் உங்களை சரியான வழியில் அழைத்துச் செல்வார். சரியா? இன்றைய முதல் வாசகத்தில் நமக்கு ஒரு பெரிய உறுதியை கொடுக்கிறார் ஆண்டவர். என்ன தெரியுமா? ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து நேர்மையுடன் நடக்கும் மக்களை அவர் பாதுகாப்பான நகரில் சேர்த்து கொள்வாராம். ஆம் நண்பர்களே, நம்முடைய மனம் உறுதியோடு நம்பிக்கையோடு இருந்தால் வாழ்க்கையின் புயல்கள் நம்மை அசைக்கவே முடியாது. ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் எப்போதும் அமைதியால் உறுதிப்படுத்தப்படுவார்கள். நம்மை காப்பது சூழ்நிலை அல்ல, பணம் அல்ல, மனிதர்கள் அல்ல. இப்படித்தான் நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கிறீர்கள் என்றால் அது தவறு. நம்பிக்கை வைத்து நம் பின்னே நிற்கும் ஆண்டவர் இயேசுதான் நம்மை இது நாள் வரை காக்கின்றார்.
வெளியில் இடியும் மின்னலும் இருந்தாலும் ஒரு உறுதியான வீடு இருந்தால் உள்ளே அதற்குள் சென்று விடுகிறீர்கள். உங்களுக்கு பயம் இல்லை. எந்த இயற்கை சீற்றமும் உங்களை தாக்குவதில்லை. அந்த வீட்டின் சுவர்கள் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கின்றது. அப்படித்தானே? அதே போலத்தான் ஆண்டவரின் மேல் நம்பிக்கை வைத்த மனிதனின் இதயம் புயலே வந்தாலும் அசையாத ஒரு வலிமையான வீடு, கற்பாறையால் கட்டப்பட்ட ஞானமுள்ளவன் கட்டிய வீடு என்று கூறுகிறது வசனம். பிரச்சனைகள் வரலாம் நண்பர்களே. மனிதர்கள் சிலர் நம்மை துரத்தலாம், துரோகம் செய்யலாம், சூழ்நிலைகள் நமக்கு எதிராக மாறலாம், துரத்தி வரலாம், தாக்கலாம். ஆனால் நம்பிக்கையோடு நேர்மையான மனம் கொண்டு நீங்கள் இருந்தால் ஆண்டவர் உங்களை எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நிமிர்த்தி நிறுத்துவார், அமைதியால் வலுப்படுத்துவார். இது நிச்சயம் நண்பர்களே. சரி, இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? விசுவாசம் என்பது கேட்பதில் அல்ல, கேள்வியை ஆக்கமாக மாற்றும் கீழ்ப்படிதலில்தான். திரும்ப சொல்கிறேன், கேட்பதில் அல்ல, கீழ்ப்படிவதில் தான் அதன் வலிமை இருக்கின்றதாம். ஒரு வீட்டை கட்டும்போது மேல் தோற்றம் அழகாக இருக்கலாம், ஆனால் அடித்தளம் பலவீனமாக இருந்தால் ஒரு சின்ன மழைக்கு கூட அது தாங்காது. அப்படித்தானே? அதே போல நம் வாழ்க்கையும் ஜெபம், திருப்பாடல் வாசிப்பு இவையெல்லாம் இருப்பது நல்லதுதான். ஆனால் நாம் கேட்கும் ஒவ்வொரு வசனம் தினசரி செயல்களில் வெளிப்பட வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறவர்களாக வாழ வேண்டும், வேலை செய்ய வேண்டும். பிள்ளைகளையும் கணவர் மனைவி பெரியவர்கள் வேலை ஸ்தலம் இவற்றில் உள்ளவர்களை நீங்கள் நடத்தும் முறை இயேசுவை அவர்களை காணச் செய்ய வேண்டும். யாராவது நம்மை தாக்கினால் அமைதியாக பேசுங்கள். யாராவது உங்களை துரோகத்தில் நடத்தினால், மன்னிக்க சிரமமாக இருந்தால், உடனே மன்னிக்க முடியாவிட்டால் விலகி சென்று விடுங்கள். ஆனால் தனிமையில் அமர்ந்து சிந்தியுங்கள், மன்னிக்க முயற்சி செய்யுங்கள், இயேசுவிடம் உதவி கேளுங்கள். சரியா? இன்றைய திருப்பாடல் வழி ஜெபிக்கலாமா? ஆண்டவரின் பெயரால் வருபவர் ஆசி பெற்றவர். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். அவர் நல்லவர், என்றென்றும் உள்ளது அவரது பேரன்பு என் வாழ்விலே. மனிதர் மீது நம்பிக்கை நான் வைப்பதை விட என் ஆண்டவரிடம் தஞ்சம் புகுவதே எனக்கு நலம். உயர்குடியின் மீது நான் நம்பிக்கை வைப்பதை விட என் ஆண்டவர் இயேசுவிடம் அடைக்கலம் புகுவதே எனக்கு நலம். நீதிமான்கள் செல்லும் வாயில்களை எனக்கு திறந்து விடுவார் என் இயேசு. அவற்றுள் நான் நுழைந்து நான் ஆண்டவராம் இயேசுவுக்கு நன்றி செலுத்துவேன். ஆண்டவரின் வாயில் இதுவே, அதனுள் நான் பாட்டோடும் புகழோடும் நுழைவேன். என் மன்றாட்டை இயேசு நீர் கேட்டதால், எனக்கு நீர் வெற்றி தந்ததால் உமக்கு நன்றி இயேசுவே.
வெற்றி தரும் ஆண்டவரே, ராஜனே, தாவீதின் ஊரிலே மாட்டுத் தொட்டிலிலே பிறக்கப் போவரே, கன்னி மரியிடம் பிறக்கப் போகும் இயேசு பாலனே, உம்மை துதித்து இந்த ஜெபத்தை முடிக்கிறேன். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.